உலகத்திலேயே மாபெரும் வல்லரசை உருவாக்கிய ரோமாபுரி மன்னர்கள் மடியில் வளர்ந்த லத்தீன் மொழி இன்றைக்கு இல்லை ஆசையே துன்பத்திற்கு காரணம் என்று பேசிய புத்தர் பெருமானுடைய பாலி மொழி இரண்டாயிரத்தி அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே காணாமல் போய்விட்டது உடைந்த வாழ் ஒன்றை கொடுங்கள் மாபெரும் சாம்ராஜ்யத்தை உருவாக்கி காட்டுகிறேன் என்று அரைகூவல் விடுத்த அலெக்சாண்டர் பேசிய கிரேக்க மொழி இரண்டாயிரத்தி முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே காணாமல் போய்விட்டது ஒரு கண்ணத்தில் அறைந்தால் காட்டச் காளிதாசன் தந்த சமஸ்கிருத மொழி இன்றைக்கு பேச்சு வழக்கில் இல்லை ஆனால் ஆதி மொழிகளிலேயே அழுத்தமான இலக்கணம் வகுத்த மொழி ஆழமான கட்டமைப்பை கொண்ட மொழி எங்கள் தாய்மொழியாகிய தமிழ் மொழி இன்றைக்கும் நிலைத்திருக்கிறது என்றால் அதனுடைய தொன்மைதான் அதற்கு அடிப்படை காரணம் என்பதை எதிர்க்கட்சிகள் புரிந்து கொள்ள கொள்ளது வயதில் ஒருவர் இளமையாக இருப்பது ஆண்டுகளை கழித்தும் எங்கள் தொன்மை மிக்க மொழி இளமையாக இருக்கிறது என்றால் அந்த தமிழ் தான் சிறப்பானது அந்த மூவாயிரம் ஆண்டு கால தொன்மை அதில் மறைந்திருக்கிறது ஒரு கட்டிடம் உறுதியாக இருந்தால் தான் மேலே இருக்கிற அந்த அழகான கோபுரம் நமக்கு அழகாக தெரியும் அந்த ஆழமான அஸ்திவாரம் தான் தமிழின் தொன்மை அதுதான் செம்மொழியின் சிறப்பு என்று இந்த பக்கத்தில் நாங்கள் சொல்ல வந்திருக்கிறோம் ஒரு மொழியியல் ஆய்வு அமைப்பு சொல்லுகிறது சராசரியாக ஒவ்வொரு நாற்பது நாட்களுக்கும் ஒரு சிறிய மொழி அழிந்து கொண்டே வருகிறது நீங்கள் யோசித்து பாருங்கள் இந்த உலகம் எங்கும் எவ்வளவு மொழிகள் பேசப்பட்டிருக்கும் எவ்வளவு மொழிகள் அழிந்து கொண்டே வந்திருக்கிறது என்றால் கால ஓட்டத்தை கடந்து வெள்ளத்தால் அழியாது வெண்தனலால் வேகாது எந்த படையெடுப்பிலும் தொலையாது ஆளுமையோடு ஒரு மொழி வாழுகிறது என்றால் அது நம்முடைய தமிழ் மொழி மட்டும்தான் என்றால் அதற்கு அதன் தொன்மைதான் காரணம் எவராலும் திருடப்படா முடியாத ஒரு தொன்மை ஐயா நீங்க அமெரிக்காவுக்கு அடிக்கடி போயிட்டு போயிட்டு வர்றீங்க எங்களை தான் விட்டுட்டு விட்டுட்டு போயிடுறீங்க சரி சரி அப்புறம் அமெரிக்காவிலேயே மிகப்பெரிய கட்டடம் எம்பையர் ஸ்டேட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கட்டடம் அதை போல முப்பது மடங்கு பெரியதான பிரமிடுகளை நாலாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே கட்டிய எகிப்தியர்கள் பேசிய எகிப்து மொழி இன்றைக்கு இல்லை உலகத்திலேயே மாபெரும் வல்லரசை உருவாக்கிய இரண்டாயிரத்தி எண்ணூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே உருவாக்கிய ரோமாபரி மன்னர்கள் மடியில் வளர்ந்த லத்தின் மொழி இன்றைக்கு இல்லை ஆசையே துன்பத்திற்கு காரணம் என்று பேசிய புத்தர் பெருமானுடைய பாலி மொழி இரண்டாயிரத்தி அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே காணாமல் போய்விட்டது உடைந்த வாழ் ஒன்றை கொடுங்கள் மாபெரும் சாம்ராஜ்யத்தை உருவாக்கி காட்டுகிறேன் என்று அரைகூவல் விடுத்த அலெக்சாண்டர் பேசிய கிரேக்க மொழி இரண்டாயிரத்தி முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே காணாமல் போய்விட்டது ஒரு கண்ணத்தில் அறைந்தால் மறுகண்ணத்தை காட்டச் சொன்ன ஏசுபிரான் பேசிய அராமிக் மொழி இன்றைக்கு வழக்கில் இல்லை காளிதாசன் கவிதை புனைந்த உபநிடதங்கள் தந்த சமஸ்கிருத மொழி இன்றைக்கு பேச்சு வழக்கில் இல்லை ஆனால் ஆதி மொழிகளிலேயே அழுத்தமான இலக்கணம் வகுத்த மொழி ஆழமான கட்டமைப்பை கொண்ட மொழி எங்கள் தாய்மொழி ஆகிய தமிழ் மொழி இன்றைக்கும் நிலைத்திருக்கிறது என்றால் அதனுடைய தொன்மைதான் அதற்கு அடிப்படை காரணம் என்பதை எதிர்க்கட்சிகள் புரிந்து வேண்டும் ஐயா உலகத்தின் மற்ற மொழிகளிலேயே இல்லாத ஒரு பெருமை நம்முடைய தமிழுக்கு உண்டு என்ன தெரியுமா அனைத்து சமயங்களுக்கும் இடம் கொடுத்து அனைத்து மக்களுக்குமான ஜனநாயக மொழி ஒன்று இருக்கிறது என்றால் அது தமிழ் மட்டும்தான் சமண சமயத்துக்கு ஒரு சிந்தாமணி பௌத்த மதத்துக்கு ஒரு மணிமேகலை சைவத்திற்கு திருமுறைகள் வைணவத்துக்கு நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் இஸ்லாமியத்திற்கு சீரா புராணம் கிறிஸ்தவத்துக்கு தேம்பாவணி மத ஒற்றுமைக்கு மத சார்பின்மைக்கு திருக்குறள் என்று எல்லோருக்குமான முதல்வர் போல எல்லோருக்குமான மொழியாக இருப்பது நம்முடைய தமிழ் என்றால் அதற்கு அதன் தொன்மைதான் காரணம் நடுவர் அவர்களே ஒரு நாடு இன்னொரு நாடு மேல போர் தொடுக்குதுன்னு வைங்க அதற்கு என்ன அடிப்படை காரணமா இருக்கும் இன்னைக்கு வரைக்கும் இந்த உலகம் தோன்றியது முதல் இன்றைக்கு வரைக்கும் ஒரு நாடு இன்னொரு நாடு மேல போர் தொடுக்குதுன்னா என்ன காரணம் தெரியுமா நடுவர் தான் எல்லாரையும் கேள்வி கேட்கலாம்ங்கிற மக்களுக்கான ஒரு ஆட்சி நடந்து கொண்டிருப்பதால் நாங்க கேட்கலாம் கேளுங்க ஒரு நாடு இன்னொரு நாடு மேல போர் தொடுக்குதுன்னா இந்த நாடு வல்லரசா இருக்கும் மிகப்பெரிய படைகள் வச்சிருக்கும் மிக பெரிய ஆளுமையோடு இருக்கும் அதனால ஒரு எளிய நாடு மேல அது படையெடுத்து போகும் ஆனால் நம்முடைய தமிழ் என்ன சொல்லுகிறது தெரியுமா ஒரு நாடு இன்னொரு நாடு மேல் படையெடுக்க வேண்டும் என்றால் அது திறன்மிக்க தேர்ப்படை வைத்திருந்தால் மட்டும் போதாது ஆற்றல் மிக்க யானைப்படை வைத்திருந்தால் போதாது விரைந்து செல்லக்கூடிய குதிரைப்படை இருந்தால் மட்டும் போதாது வலிமை மிக்க காலாட்படை இருந்தால் மட்டும் போதாது உங்கள் பக்கம் அறம் இருக்க வேண்டும் உங்கள் பக்கம் நியாயம் இருக்க வேண்டும் உங்கள் பக்கம் தர்மம் இருக்க வேண்டும் அப்படி என்றால் தான் இன்னொரு நாடு மீது போர் தொடுக்க வேண்டும் என்கின்ற போரின் அறநெறியை அன்றைக்கு சொன்னது நம்முடைய தமிழ் அறநெறி முதற்றி அரசின் பொற்றம் என்று புறநானூற்றில் சொல்லப்பட்டதை இன்றைக்கு எந்த உலக நாடுகளும் ஒத்துக்கொள்ளாவிட்டாலும் தமிழ் திரும்ப திரும்ப அதை சொல்லுகிறது என்றால் அதனுடைய தொன்மை அதற்கு காரணமாக இருக்கிறது ஐயா ஒரு அம்மா இருக்கிறாங்க அவங்களுடைய மகள் திடீர்னு ஒருத்தனை காதலித்து திருமணம் பண்ணிட்டு போயிட்டா சொல்லாம கொள்ளாம போயிட்டாங்க இப்ப அந்த காட்சியை கற்பனை பண்ணி பாருங்க மகள் இல்லாத ஒரு வீடு அவ விளையாடின ஒரு பொம்மைய எடுத்து அந்த அம்மா பாக்குறாங்க பொம்மை மாதிரி இருந்த என் மக விளையாடுன பொம்மை அவ வச்சு வளர்த்த ஒரு பசுங் கிளி கிளி மாறி இருந்த என் மக வளர்த்த கிளி இன்னைக்கு எல்லா பொருட்களும் இங்க இருக்குது இத பாக்கும்போது பார்க்கும்போதெல்லாம் எனக்கு அவன் நினைவு வருது என்னை எப்படி மறந்து அவ என்னை விட்டுட்டு போன அப்படின்னு ஒரு தாய் கலங்குகிறார்கள் இது என் பாவைக்கு இனிய நன் பாவை எடுத்த பைங்கிழி காண்தோறும் காண்தோறும் கலங்க என் பூங்கனாலே இந்த பாட்டை கேட்கும் போது இது ஹைகோ கவிதை மாதிரி தோன்றும் ஆனால் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னே இன்றைக்கு நம் வாழ்க்கையை பிரதிபலித்த ஐங்குறு நூறில் ஒரு தாய் பாடிய பாடல் என்றால் இந்த தொன்மைதான் இன்றைக்கு வரைக்கும் நம் வாழ்க்கையின் உணர்ச்சிகளை சொல்லிக் கொண்டிருக்கிறது என்றால் நம்முடைய தமிழின் தொன்மை அவ்வளவு ஆளுமையாக இருக்குது நம்ம வாழ்க்கையின் தத்துவம் குறித்து எல்லாரும் எல்லா விதமும் பேசியிருக்கிறாங்க எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்ததுன்னு கீதை சொல்லியிருக்கிறது எது கிடைக்குமோ அதுதான் கிடைக்கும் கிடைக்காதது கிடைக்காதது அப்படின்னு திரைப்படங்கள்ல கூட வந்திருக்குது ஆனால் இந்த வாழ்க்கையின் தத்துவம் என்ன என்பதை குண்டலகேசி அன்றைக்கே சொல்லி இருக்கிறது மறிப்ப மரியும் மலிர்ப மலிரும் பெரு பெரும் பெற்று இழப்ப இழக்கும் அறிவது அறிவார் அழுங்கார் உவவார் உருவதும் உரும் என்று உரைப்பது நன்று வாழ்க்கையில் உங்களுக்கு என்ன கிடைக்குமோ அது கிடைக்கும் எது கிடைக்கலையோ அது கிடைக்காது திரும்ப அது கிடைச்சாலும் கிடைக்கும் கிடைச்சதை இழந்தாலும் இழக்க நேரிடும் இதை உணர்ந்து கொண்டவர்கள் இன்பத்தின் போது ஆட மாட்டார்கள் துன்பத்தின் போது வாடமாட்டார் ஒரு மாபெரும் உலக தத்துவத்தை அன்றைக்கே குண்டலகேசியில் சொன்னது நம்முடைய தமிழின் தொன்மை என்று சொன்னால் அதை தொட்டுத்தான் மலர்ந்து கொண்டிருக்கிறது ஐயா தமிழ் என்பது வெறும் இது ஒரு பண்பாடு இது ஒரு அறம் இது ஒரு அன்பு பல்லூலி காலம் ஆற்றில் உருண்டு ஊறி சரளை கற்கள் உறுத்திரள்வது போல பல கோடி நாவுகளில் உரண்டு திரண்டவை இந்த தமிழின் சொற்கள் நம் இனத்தை காக்கும் ஆயுதங்களை எல்லாம் இந்த மொழியில்தான் நம் முன்னோர்கள் ஒழித்து வைத்திருக்கிறார்கள் இந்த மண்ணின் தத்துவம் இந்த மண்ணின் வரலாறு இந்த மண்ணின் தலை இந்த மண்ணின் கோட்பாடு எல்லாம் இந்த மொழியில் தான் உறைந்திருக்கிறது மலை காடு எங்கும் ஒரு யானை கன்று போல தெரிந்த கபிலனும் பாலை நிலத்தில் ஒரு கழுகை போல பறந்து அலைந்த பெரும் இந்த இருநூற்றி நாற்பத்தி ஏழு எழுத்துக்களில் தான் இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அவ்வையும் வெள்ளி வீதியும் ஆதி மந்தியும் காரைக்கால் அம்மையாரும் எங்கள் ஆண்டாலும் அமுதப்பால் ஊட்டி வளர்த்த மொழி இந்த மொழி வள்ளுவனும் இளங்கோவும் கம்பனும் இந்த மூன்று லட்சம் சொற்களில்தான் இன்றும் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் அந்த தொன்மைதான் செம்மொழியின் சிறப்பு என்று சொல்லி வாய்ப்பளித்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி